அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம சரவணன் சொன்ன மாதிரி நம்ம மயிலுக்கு வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாரு. அந்த டைவர்ஸ் நோட்டீஸை பார்த்து நம்ம மயில் வந்து சாகுறதுக்கு முடிவு எடுத்துட்டாங்க. நம்ம மயிலை காப்பாத்தி நம்ம மயில் அம்மா வந்து இப்போ நம்ம பாண்டியன் குடும்பம் எல்லாத்து மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அதை ஒரு குட்டி பிரம்மா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மயில் வந்து எப்படியாவது நம்ம மாமாட்ட பேசி அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்போம் அப்படின்னு அவங்க வீட்டுக்கு போனாங்க. அதாவது நம்ம சரவணன் வந்து மாறி மாறி வந்து எங்களை தொந்தரவு பண்ணிதியா, அதாவது உன் மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன், எதுக்கு எங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, அதாவது உனக்கு இனிமேல் டைவர்ஸ் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து அவங்க அப்பாட்ட சொல்றாங்க. அதாவது எங்க ரெண்டு பேருக்கும் எப்படியாவது டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கப்பா, நல்லா இருப்பீங்க, நான் உங்களோட கையெடுத்து கும்பிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப வந்து டைவர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து நோட்டீஸ் வந்து நம்ம மயில் வீட்டுக்கு போன உடனே நம்ம மயில் அந்த நோட்டீஸை பார்த்து சொன்ன மாதிரியே டைவர்ஸ் பண்ணிட்டாருமா, இனிமேல் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு அழுறாங்க. அதாவது நம்ம அந்த உலகத்துல நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு நம்ம மயில் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கு நம்ம மயில் அம்மா வந்து ஏய் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறா, நான் என்ன சும்மா விட்டுருவேனா, எப்படியாவது அந்த வீட்டுல உன்னை நான் வாழ வைப்பேன் அப்படின்னு சொன்னோடனே இதுக்கெல்லாம் காரணம் நீதான், நீ சொன்ன பொய்யால இப்ப என் வாழ்க்கை எங்க வந்து நிக்கி பாத்தியா அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வந்து அவங்க அம்மாவை பயங்கரமா திட்டுறாங்க. அதுக்கடுத்து நம்ம மயில் வந்து இந்த உலகத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சாகுறதுக்கு முடிவெடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து அவங்க அம்மா அப்பா எல்லாம் நம்ம மயிலை காப்பாத்தி இப்படி ஒரு முடிவு எடுக்காத, அதாவது அம்மா என்ன பண்றேன் பாரு, நோட்டீஸா அனுப்புறாங்க, அவங்களுக்கு நான் பெரிய தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழுதுகிட்டு போறாங்க. அதாவது போலீஸ்காரங்க வந்து என்ன ஆச்சுமா அப்படின்னு கேட்டவொடனே, அதாவது என் பொண்ணு வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க அந்த குடும்பத்துல உள்ளவங்க, அதாவது பாத்தீங்கன்னா என் பொண்ணை விரட்டி விட்டு இப்ப அவங்க பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு பாக்குறாங்க, அதுக்கு டைவர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, வரதட்சணை கொடுமை அந்த கொடுமைன்னு சொல்லி அவங்க வந்து நம்ம பாண்டியன் மேல நிறைய கேஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம பாண்டியன் குடும்பத்துல எல்லார் மேலையும். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப போலீஸ்காரங்க போய் நம்ம பாண்டியன் குடும்பத்துல எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா வரதட்சணை கொடுமை கேட்டு ஒரு பொண்ணை வீட்டை விட்டு விரட்டி அவளுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வேற அனுப்பியிருக்கீங்களா, அதுல வேற உங்க மகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ண உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மயில் அம்மா மேலும் மேலும் பொய் சொல்லி அதாவது சரியாவுல பிளான் போடுறாங்க, எப்படியாவது மயில் அந்த வீட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.